Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுவையான alva. அதுவும் வீட்லேயே ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். கடையில் கிடைக்கிற அந்த இருட்டு கடை alva மாதிரி வீட்டில் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம வெறும் ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். ரொம்ப அதிக இன்க்ரீடியன்ஸ்லாம் இதுக்கு தேவைப்படாது. வாங்க இந்த alva எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் வந்து நெய் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த நெய் வந்து எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது நம்ம வந்து நட்ஸை வந்து வறுக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடாகி நல்லா மெல்ட் ஆன பிறகு இதில் வந்து நான் வந்து பாதாமும் பிஸ்தா அப்புறம் வந்து அக்ரோட் இது மூணுத்தையும் எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா வறுத்து எடுத்துப்போம். வறுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம வந்து alva வந்து எதை வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னா, வெறும் கோதுமை மாவு வச்சு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட, சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். நார்மல் நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ நான் அந்த எடுத்திருக்க ஒரு கப் பவுலுக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு 1/2 கிலோ அளவுக்கு வந்து alva கிடச்சிச்சு. ஸோ இதை நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு வந்து ஒரு கப் எடுத்து அதில் 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் வந்து அதோடைய ரேஷியோ. அதாவது நீங்கள் எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் 5 கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா கிளறி விடலாம். இப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த alva கிண்டுறதுல வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடுப்பில் வந்து விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். குறைஞ்சது இது செய்கிறதுக்கு 1/2 அன் ஹவர் ஆகும். இதை நீங்கள் கிண்டிக்கிட்டே, அதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிரும். இது செய்கிறது வந்து கொஞ்சம் டஃப்பான வேலை தான். ஆனால் நம்ம செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. மாவு கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ வந்து நார்மல் ஒரு கடாயில் வந்து நீங்கள் சர்க்கரை வந்து ஒரு கப் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, அதே மாதிரி ஒரு கப் கோதுமை மாவுக்கு 5 கப் அளவுக்கு தண்ணி. இந்த கணக்கை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சு நம்ம லேசாக இது பண்ண போகிறோம், சூடு பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ஸ்பீடாக வச்சிடாதீங்க, கருகிரும். நீங்கள் குறைச்சி வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி மெல்ட் ஆகும். உங்களுக்கே பார்த்தா தெரியும்.
ஸோ இதில் வந்து தண்ணி கிண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அப்படியே நார்மல் வந்து சர்க்கரை அப்படியே மெல்ட் பண்ணலாம். ஸோ ஒரு பக்கம் இது கொதிச்சுக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் இது வந்து மெல்ட் ஆகட்டும். கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அல்வாவுக்கு வந்து மெயினான ஒரு இதுன்னு பார்த்தோன்னா alva வந்து கிண்டிக்கிட்டே இருக்கிறது தான். இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகுது. சிம்மில் வச்சு நீங்கள் வந்து மெல்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஸ்பீடாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கருகிரும். ஸோ பாருங்கள், நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா ப்ரௌன் கலரில் வரும். ஸோ சர்க்கரை நல்லா மெல்ட் ஆன பிறகு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அல்வாவில் வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ண போகிறது கிடையாது. நம்மளுக்கு இருட்டுக்கடை alva அந்த கலர் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த சர்க்கரையை வந்து நல்லா மெல்ட் பண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா இதுவே நல்லா கலர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் 1 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஊற்றிடலாம். ஊற்றின வேகத்துக்கு நம்ம கிண்டி விட்டுறணும். பாருங்கள், நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த ஒயிட் கலராக இருக்கிறது வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரையும் நல்லா கிண்டுங்க. கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லை ஆயில் எது இருக்கோ உங்கள்கிட்ட அதை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் இருந்துச்சுன்னா நெய் சேர்த்துக்கோங்க, ஆயில் இருந்துச்சுன்னா ஆயில் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி கூட செய்யலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கிளறி கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இதோடைய கலர் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள், ஒயிட் கலரில் இருந்தது இப்போ கொஞ்சம் ப்ரௌன் ஆகிருக்குது. இன்னும் நல்லா டார்க் ப்ரௌன் ஆகணும். அப்படின்னா நம்மளுடைய alva வந்து ரெடி ஆயிரும். ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு கணக்கு இப்போ மறுபடியும் சொல்லிடுறேன். 1 கப் கோதுமை மாவுக்கு எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 5 கப்பு தண்ணி. இப்போ சப்போஸ் நீங்கள் 1 கப்புக்கு பதிலாக 2 கப் தண்ணி எடுத்து 2 கப் வந்து கோதுமை மாவு எடுத்தீங்கன்னா அதுக்கு 10 கப் அளவுக்கு தண்ணி, அப்படி நீங்கள் ரேஷியோ வச்சுக்கோங்க. ஸோ 1 கப் கோதுமை மாவுக்கு 5 கப்பு தண்ணி, 1 கப் சுகர், இதுதான் ரேஷியோ. இப்போ பாருங்கள், நல்லா இதாகிட்டுருக்கு. நல்லா பாருங்கள், தண்ணிலாம் நல்லா அப்சார்ப் ஆகிடுச்சு, எல்லாம் இழுத்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வறுத்து வச்ச முந்திரி பாதாம் எல்லாத்தையும் சேர்த்து இதில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒட்டாமல் வரும். ஏன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நான்ஸ்டிக் யூஸ் பண்ண பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்ம ஊற்றுன அந்த எண்ணெயும் நெய்யும் அப்படியே திரிய அதாவது வெளிவர ஆரம்பிக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நேரம் கிண்ட முடியுமோ அவ்வளோ நேரம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், நம்மளுடைய alva ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ உங்களுக்கே தெரியும், எண்ணெய் அப்படியெல்லாம் ஃபுல்லாக எண்ணெய் வந்து அப்படியே தனியாக வந்துடும், வெளியே வந்துடும். தண்ணி வந்து எண்ணெய் வந்து எண்ணெயும் நெய்யும் அதிகமாக அப்சர்வ் பண்ணாது. இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு பக்குவமே நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து வெளியே வரும்போதே தெரிஞ்சிடும். ஸோ எண்ணெய் அப்படியே ஃபுல்லாக ஓரமாக அப்படியே வந்து நிற்கும்.
இதை நீங்கள் ஒரு வாரம் கூட வெளியே வச்சு தாராளமாக சாப்பிட்லாம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்பூனில் சாப்பிடுங்க, ஏன்னா கைப்படாமல் இருக்கணும். அதனால் நீங்கள் ஒரு வாரம் கூட வெளியே வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா செட் ஆகாது. ஸோ நீங்கள் வெளியே வச்சு ஒரு நார்மல் ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், உங்களுக்கே நிறைய எண்ணெய் வந்து வெளியே வந்திருக்கு. அதாவது alvaல வந்து மோஸ்ட்லி எண்ணெய் இருந்தால் தான் அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். alva மாதிரி நல்லா லப்பர் மாதிரி இழுக்க வருது பாருங்கள். ஸோ பர்ஃபெக்டான ஒரு alva ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ thanks for வாட்சிங்.